சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது திமுக உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் தனது தொகுதிக்கு உட்பட்ட வடாரண்யேஸ்வரர் கோவிலில் மாந்திரீக பூஜை நடப்பதாக தெரிவித்தார். அவருக்கு அமைச்சர் சேகர்பாபு பதிலளித்த பிறகு துணை கேள்வியை முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் எழுப்பினார். அப்போது அவர் பேசுகையில், உறுப்பினர் ராஜேந்திரன் கேள்வி கேட்கும் போது மாந்திரீக பூஜை பற்றி சொன்னார். அப்படியென்றால் என்ன என்பதற்கு அமைச்சர் விளக்கம் அளிப்பாரா என்றார். முன்னாள் முதல்வரின் இந்த கேள்வியால் பேரவையில் சிரிப்பலை எழுந்தது. இதைத் தொடர்ந்து அமைச்சர் சேகர்பாபு அளித்த பதிலில், கேள்வியை எழுப்பிய முன்னாள் முதல்வரும் ஆன்மீகவாதி, நீண்ட நெடிய படிக்கட்டுகளில் பல திருக்கோவில்களில் அவரது எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக சுற்றி சுற்றி வருபவர், அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. மாந்திரீகம் என்ற ஒன்று இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எங்கும் நடைபெறுவது இல்லை. பரிகார பூஜையைத்தான் அவர் மாந்திரீக பூஜை என்று மாற்றி சொல்லிவிட்டார் என்று பதிலளித்தார். உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தனுக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வயது முதிர்வு காரணமாக ஓய்வில் இருந்து வந்த அவருக்கு அண்மையில் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் உயர் சிகிச்சைக்காக அவர் சென்னை வானகரம் அப்பல்லோ மருத்துவமனையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு பல்நோக்கு மருத்துவ குழுவினர் மருத்துவ கண்காணிப்பு வழங்கி வருகின்றனர். சென்னை IITயில் விண்வெளி மற்றும் உந்துவிசை ஆராய்ச்சிக்கு பயனுள்ள வகையில் திரவ மற்றும் வெப்ப அறிவியல் ஆராய்ச்சிக்கான உயர் சிறப்பு மையத்தை இஸ்ரோ தலைவர் நாராயணன் திறந்து வைத்துள்ளார். உதகையில் நடைபெறும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தமிழக முதலமைச்சர் மு.க. stalin ஏப்ரல் மாதம் முதல் வாரம் வருகை தருவதை ஒட்டி விழா நடைபெறும் அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் அதிகாரிகளுடன் இணைந்து திமுகவினரும் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டனர். தமிழக அரசின் கடன் குறித்து பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ஆளும் கட்சியினர் இடையே கடும் விவாதம் நடைபெற்றது. அப்போது கடன் பெற்றாலும் சமூக நல திட்டங்களுக்கே செலவழிக்கிறோம் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனத்திற்காக வந்த வடமாநில பக்தர் ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை ஸ்படிகலிங்க தரிசனம் செய்வதற்காக ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ராஜ்தாஸ் என்ற சன்னியாசி பக்தர் வரிசையில் நின்றிருந்த போது கூட்ட நெரிசலில் சிக்கி திடீரென மயங்கி விழுந்தார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு திருக்கோவில் அருகே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் ராஜ்தாஸ் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் போலீசார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை மாநகரில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் உசேன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நெல்லை டவுன் காட்சி மண்டபம் அருகே ரம்ஜான் நோன்பை ஒட்டி தொழுகை முடிந்து வெளியே வந்தபோது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அவரை வெட்டிவிட்டு தப்பி ஓடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜாகிர் உசேனின் உடலை கைப்பற்றிய நெல்லை டவுன் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாநகர காவல் துணை ஆணையர் கீதா தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமான 32 சென்ட் இடம் தொடர்பான பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கு காவல் நிலையம் மற்றும் கோர்ட்டில் நிலுவையில் இருந்து வரும் நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிக்கும் சம்பவம் தொடர்ந்து நடந்து வருகிறது. மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வரும் நிலையிலும் இலங்கை கடற்படையினர் கைது செய்யும் சம்பவம் மட்டும் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. இந்நிலையில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை குற்றம் சாட்டியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறை கடற்படை முகாமுக்கு இலங்கை கடற்படையினர் அழைத்துச் சென்றுள்ளனர். விசாரணைக்கு பிறகு மீனவர்களை படகுடன் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் நிறுவனத்திற்கு பால் விநியோகிக்கும் விவசாயிகளுக்கு காலத்தே ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசு பால் உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் நலன் காக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi 3 நாள் பயணமாக டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். டெல்லி பயணத்தின் போது மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோரை ஆளுநர் சந்திக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கு பிறகு ஆளுநர் RN Ravi March 20ஆம் தேதி டெல்லியில் இருந்து சென்னை வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய சீன உறவு குறித்து நேர்மறையான கருத்து தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சுக்கு சீனா பாராட்டு தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் பேசுகையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடனான சந்திப்புக்கு பின் இந்திய சீன எல்லையில் இயல்பு நிலை திரும்பிவிட்டதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வேறுபாடுகள் சர்ச்சைகளாக மாறாமல் பார்த்துக் கொள்வதையும் கருத்து வேறுபாட்டை விட பேச்சை விரும்புவதாகவும் தெரிவித்தார்.